வணக்கம் நண்பர்களே. ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. ஆனால் அது முழு மகிழ்ச்சியும் தரவில்லை. என்ன? மதுரை உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அது? Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் அப்டேட்ஸ் வந்து சேரும். இந்த திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபத்தூணில் விளக்கேற்றணும்னு சொல்லி ஒரு விவகாரம் கடந்த ரெண்டு மூணு தினமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்திருக்க தீர்ப்பு நேற்று ஏற்று விடலை அரசாங்கம், மன்னிக்கணும், உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவு பிறப்பித்தும் கூட கள்ள மௌனம் காத்து கள்ளத்தனம் செய்து நரித்தனம் செய்து எத்தனை தந்திரங்கள் உண்டோ அத்தனை தந்திரங்களையும் பயன்படுத்தி அந்த தீபத்தை ஏற்ற விடாமல் பண்ணிட்டாங்க. இப்போது மேல்முறையீடு போயிருக்கோன்னு சொல்லி தான் நேற்று தப்பிச்சாங்க. இப்போ மேல்முறையீடு விசாரணையில் மதுரை உயர்நீதிமன்றம் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் அந்த வழக்கு வந்திருக்கு இன்னைக்கு காலையில். அப்போ அவங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க, மற்றதெல்லாம் வாதி வாதங்கள் பிரதிவாதங்களுக்கெல்லாம் நம்ம போகல, ஏன்னா அது ரெண்டு தரப்புமே ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப குறிப்பிட்டது அந்த இடத்துல எங்கேயுமே இஸ்லாமியருடைய எதிர்ப்பு இல்லை. அதை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருக்காது, ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க இஸ்லாமிய சகோதரர்கள், அதில் செய்யவே மாட்டாங்க. அப்படி இல்லை. நரித்தனம் செய்தது யார்? அந்த கோர்ட்டில் அந்த ரெண்டு இரு நீதிபதிகள் அமர்வில் என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? அரசு மேல்முறையீடு செய்ததில் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது, ஏன் தனி நீதிபதியின் உத்தரவை அமுல்படுத்துவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? இந்த ரெண்டு வாசகங்கள் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்தாதனால தான் மத்திய ரிசர்வ் அந்த C C I S F, industrial security force அவங்க வந்தாங்க, சிஐஎஸ்எஃப் வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து போலீஸுக்கு நிகர் இல்லைன்னா இன்றைக்கி ஒரு கோமாளி மாதிரி இதெல்லாம் அரசு வெளியிட்டது. காவல்துறை கையில் வைத்திருக்கும் முதல்வர் நரித்தனம் செய்தார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? இந்த வார்த்தை கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் எடுத்துக்கலாமா? ஆர்டர் போட்டதுக்கப்புறம் சில ஜிமிக்ஸ் வேலையெல்லாம் பார்த்து அந்த தீபத்தை ஏற்ற விடாமல் பண்ணிட்டீங்களா? என்ன கிடைக்க போகுது? இஸ்லாமியர் ஓட்டும் போச்சுப்பா அவங்களுக்கு. இந்த வேலையை தான் நாளைக்கு இங்கே ஓட்டு கிடைக்கும்னா அங்கே பண்ணுவான். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது. அந்த உள்நோக்கம் என்ன என்பதை ஸ்டாலின் மிக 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 தெளிவாக மக்களுக்கு விளக்கணும். இல்லைன்னா அவருக்கு ஒரு ஓட்டு இந்துக்களோட ஓட்டு போகக்கூடாது. நான் சொல்கிறேன், ஒரு ஓட்டு போகக்கூடாது. ஏற்கனவே சென்னையில் அவுட்டு, நாலாயிரம் கோடியை வாங்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், அது தனி. இது இன்னைக்கு திருப்பரங்குன்ற தீர்ப்பில் அரசின் உள்நோக்கம் இருக்கிறது, ஏன் நீதிமன்ற உத்தரவை நீங்கள் அமுல்படுத்த மறுக்கிறீர்கள்? இந்த ரெண்டு கேள்விக்கும் தமிழக அரசு ஒருவேளை ஏதாவது அவங்களுக்கு கொஞ்சம் கூச்ச நாச்சம் இருந்து இது நரித்தனம் இல்லாமல் இருந்தால் பதில் சொல்லட்டும்.